தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கவிருக்கோம். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒருங்கிணைய வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆட்சியை மீட்டெடுக்க அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆட்சியை மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயார் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தொண்டர்களை தோல்விக்கு பழக்குவது பாவ காரியம் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஆட்சியை மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயார் எனவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் உள்ளார். லட்சுமணன், வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் என்ன கூறப்பட்டுள்ளது? முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அரிணி. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்தவரையிலே அதிமுக மிக தோல்வியை அடைந்துள்ளதாலும் மேலும் அதிமுக பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளதால் இது போன்ற தோல்வியை சந்தித்துள்ளதாக தொடர்ந்து ஒரு விமர்சனங்களாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தேமுதிக கூட அதிமுக தொடர்ந்து கூட்டணி வைத்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்தவரையுமே ஒரே தொகுதியில கூட வெற்றி பெறாமல் பல்வேறு இடங்களில் டெபாசிட் இழந்ததால் தொடர்ந்து ஒரு தோல்வி தழுவி வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த அதிமுக மட்டுமே மூன்று பிரிவுகளாக, அதாவது அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி ஒரு பிரிவுகளாகவும், ஓ பன்னீர்செல்வம் ஒரு பிரிவுகளாகவும், சசிகலா ஒரு பிரிவுகளாக என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு வரும் நிலையில் இதனால்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மிகப்பெரிய இழப்பை சந்தித்துள்ளதாக விமர்சனங்களானது எழுந்து வருகிறது. அந்த நிலையில் நேற்று இந்த ஓபிஎஸ், இபிஎஸ் மற்றும் சசிகலா மூன்று பேரும் ஒன்றிணைந்து வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வோம் என்று நேற்று ஒரு பேச்சானது சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வந்தது. அதன் தொடர்ச்சியாக சசிகலா அவர்கள் தொடர்ந்து ஓபிஎஸ்ஸிற்கும் இபிஎஸ்ஸிற்கும் அழைப்பு விடுத்ததாக, அதாவது இந்த தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்ததாகவும், இன்னும் இரண்டு நாட்களில் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த ஜெயலலிதா இல்லத்தில் வரும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வோம், அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எப்படி எடுக்கப் போகிறோம் என்பது குறித்து நேற்று தொலைபேசி மூலமாக பேசியதாக ஒரு தகவல் கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது ஓ பன்னீர்செல்வம் தற்போது ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்று பார்த்தால், குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தியை குச்சியை முறிப்பது கடினம். இனியும் சமாதானம் சொல்லி தோல்வியை தொண்டர்கள் பழகுவது பாவம் காரியமாகும். தாவி தாய் வழி வந்த தங்கள் எல்லோரும் ஒரு வழி நின்று நேர் வழியில் சென்றால் நாளை நமதே என்ற கழக நிறுவனர் புரட்சி தலைவர் மற்றும் திலகத்தின் மந்திர மொழியை மருந்தாக கொள்வோம். நமது வெற்றியை நாளை சரித்திரமாக்கிட மனசாட்சியும் மறந்து ஒன்றரை கோடி தொண்டர்களின் ஒன்றாக காண்போம். மாண்புமிகு நம் அம்மா அவர்கள் உச்சத்தில் அமர்ந்தது போல கட்சியும் அவர் ஒப்புட ஒத்துழைப்பான போன காட்சியும் ஒற்றுமை மீட்டெடுத்து எத்தனை தியாகத்திற்கும் ஆயத்தமாகும் என தற்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இதற்கானது தொடர்ந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகள், அதாவது மூன்று பேரும் ஒன்றிணைந்து அதிமுக ஒரே கட்சியாக நடத்தப் போவதாகவும் அடுத்தடுத்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி லட்சுமணன். தொடர்ந்து நம்மிடையே அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைப்பில் உள்ளார். சார் வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் ஒன்றரை கோடி அதிமுக தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான உங்களது கருத்துக்கள் சார்?
ஓ பன்னீர்செல்வத்தின் அறிக்கையின் பொருள் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமியின் ஒற்றை தலைமை கோஷம் படுதோல்வி அடைந்து விட்டது என்பதைத்தான் ஓ பன்னீர்செல்வம் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். இரட்டை தலைமையாக அந்த இயக்கம் இருந்தபோது இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில், தேனி மக்களவைத் தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஒற்றை தலைமை என்று ஆன பிறகு அதிமுக பல இடங்களில் டெபாசிட் இழந்ததும், நாம் தமிழர் கட்சியை விட இடைத்தேர்தலில் சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தலில் நாலாவது இடம் போனதும், பல இடங்களில் அதிமுக நாலாவது இடம் போனதையும் நாம் பார்க்க முடிந்தது. ஆகவே எடப்பாடி பழனிசாமியின் ஒற்றை தலைமை கோஷம் ஒரு படு ஒரு படுதோல்வியை நோக்கி சென்று விட்டது என்பதை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே வேளையில் இரட்டை தலைமை என்பது தோல்வி அடைந்தாலும் ஒற்றை எடப்பாடியின் ஒற்றை தலைமையை விட பெரிய அளவு இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையில் இன்றைய அதிமுக இரண்டு ஜாதிகளுக்கான, மேற்கே ஒரு ஜாதிக்கான கட்சி, வட தமிழகத்தில் ஒரு ஜாதிக்கான ஒரு கட்சி என்று அது எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான தலைவர்கள் தலைமையில் இருந்த கட்சி இந்த இரண்டு ஜாதிகளுக்கான கட்சி என்ற அடிப்படையில் தான் இந்த மக்களவைத் தேர்தலில் உள்ள வாக்கு விகிதம் அதிமுகவுக்கு காட்டுகிறது. தலைநகரிலும் சரி, டெல்டா தென் தமிழகத்திலும் அதிமுக மிக மோசமான தோல்வியை அடைந்திருக்கிறது. அது ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியதன் தாக்கம் அதில் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதேவேளை பன்னீர்செல்வம் வெற்றி பெற முடியாததற்கும் காரணம் தோல்வியடைந்த கட்சியில் பிளவு என்பதும் மறுக்க முடியாது. அந்த வகையில் தோல்வியடைந்த கட்சியில் உள்ள பிளவை நீக்கி அதிமுகவினர் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். அதற்காக நான் எவ்வித தியாகத்தையும் செய்ய தயார் என்று ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார் என்றால் அதற்கான தியாகத்தை எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டும். கட்சியை இரண்டு ஜாதி அபகரிக்கக்கூடிய ஒரு முயற்சியிலே எடப்பாடி பழனிசாமி ஈடுபடக்கூடாது என்பதைத்தான் ஓ பன்னீர்செல்வம் சுட்டிக்காட்டுகிறார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதிமுகவை பொறுத்தவரையில் தொடர் தோல்வியில் இருந்து கொண்டிருக்கிறது. இரட்டை தலைமையிலும் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். ஆனால் இரட்டை தலைமை தோல்வி வந்து ஒற்றை தலைமை தோல்வியை விட கொஞ்சம் மரியாதைக்குரிய தோல்வியாகத்தான் இருந்தது. ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி தோல்வி மிகப்பெரிய அளவில் அதிமுகவை சேதாரப்படுத்தியுள்ளது. ஈர்ப்பு சக்தியற்ற அற்றவராகவும் சமூக நீதியை சூறையாடுவராகவும் எடப்பாடி பழனிசாமி இருப்பதின் விளைவுதான் இந்த மோசமான தோல்விக்கு காரணம். எனவே அனைத்து சமூகங்களையும் அரவணைத்து ஒன்றுபட்ட ஒரு அதிமுக இருந்தால்தான் திமுக பலமான திமுக அணியை, தொடர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திமுக அணியை மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதியை விட அரசியல் சாதுரியத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய மு க ஸ்டாலினை தோற்கடிக்க வேண்டும் என்றால் முதலில் ஒன்றுபட்ட ஒரு அதிமுக வேண்டும். அதற்காக எவ்வித தியாகத்தையும் தான் செய்ய தயார் என்கிறார் ஓ பன்னீர்செல்வம். எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம் என்றும் அந்த அறிக்கையில் பதிவு செய்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று அந்த அறிக்கையில் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆட்சியை மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயார் எனவும் ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார். தொண்டர்களை தோல்விக்கு பழக்குவது பாவகாரியம் என ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம் என அந்த அறிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் பதிவு செய்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என அந்த அறிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆட்சியை மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயார் என ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தொண்டர்களை தோல்விக்கு பழக்குவது பாவ காரியம் என அந்த அறிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முறிப்பது கடினம் எனவும் அந்த அறிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் பதிவு செய்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஆட்சியை மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயார் எனவும் அந்த அறிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தொண்டர்களை தோல்விக்கு பழக்குவது பாவ காரியம் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கட்சியின் நலன் கருதி அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட வேண்டும் என்று நேற்று வி கே சசிகலா அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இன்று ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என அந்த அறிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆட்சியை மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயார் எனவும் ஓ பன்னீர்செல்வம் அந்த அறிக்கையில் பதிவிட்டுள்ளார். தொடர்ந்து நம்மிடையே பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் இணைப்பில் உள்ளார். சார் வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது குறித்த உங்களது கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
ஆமா, மிக முக்கியத்துவம் வாய்ந்த மிக சரியான நேரத்தில் விடுக்கப்பட்ட ஒரு அறிக்கையாக இதை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த தேர்தலில் நான் எதிர்பார்த்தபடி அதிமுகவை மிகப்பெரிய அளவிற்கு குறிவைத்து பாஜக அழிக்கும் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்தவன். அந்த அடிப்படையில் தான் பாஜக மிகப்பெரிய அளவிற்கு அஇஅதிமுகவை பாதித்திருக்கிறது. அது வேறொரு வழி இவிஎம்ஐ வைத்து செய்திருக்கிறார்கள். செய்துவிட்டு நாங்கள் இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கின்றோம், அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிட்டோம் என்று சொல்லி ஏதோ அதிமுகவை விட பாஜக பலம் வாய்ந்த கட்சியாக தமிழ்நாட்டில் உருவாகிவிட்டது என்பதை போல ஒரு சித்திரத்தை உருவாக்குகிறார்கள். அதில் அண்ணாமலையினுடைய நேற்றைய பேட்டியும் இங்கே கவனிக்கத்தக்கது. அந்த அடிப்படையில் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று அஇஅதிமுகவினுடைய மறு எழுச்சிக்கு முக்கியமானது எல்லோரும் ஒன்று சேர வேண்டியது, தனித்தனி குச்சிகளாக இருப்பதை விட ஒன்றாக சேர்ந்து பலப்படுவது நன்று என்று சொல்லியிருப்பது மிக மிக சரியான ஒரு முடிவாகும். சரியான திசையில் அவர் அந்த முயற்சியை அது முயற்சிக்கு அவர் வித்திட்டிருக்கின்றார். ஏனென்றால் நேற்றைக்கு முன்தினமே தமிழ்நாட்டில் பரவலாக ஒட்டப்பட்ட ஒரு சுவரொட்டிகள் என்ன சொன்னன என்றால், சசிகலா நடராஜன் அவர்கள் தான் முன்னின்று அஇஅதிமுகவை மறுபடியும் ஒன்று சேர்த்து பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் அந்த அந்த சுவரொட்டி வாயிலாக.
தொண்டர்கள், நிர்வாகிகள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு இவர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது. அநேகமாக இவர்கள் எல்லாம் ஒத்த கருத்துக்கு வந்திருக்கின்றார்கள். இதே கருத்து தான் இபிஎஸ் தலைமையிலான அஇஅதிமுகவிற்குள்ளும் நிலவும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் எடுத்துக்காட்டாக நான் சொல்கின்றேன், தென்சென்னை தொகுதியில் மூன்றாவது இடத்திற்கு அஇஅதிமுகவினுடைய ஜெயவர்தன் தள்ளப்பட்டிருப்பது சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏனென்றால் அப்படி ஒரு நிலை, அந்த அளவிற்கு அதிமுக பலவீனப்பட்டு விடவில்லை. தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கி இவர் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத நினைச்சு பார்க்க முடியாது. என்னதான் ஓட்டு அவங்களுக்கு மாறினா கூட, அதாவது அந்த பொது ஓட்டுகள் கொஞ்சம் மாறினாலும் கூட இந்த அளவிற்கான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அஇஅதிமுக தொண்டர்களிடையே ஏற்பட்ட சுணக்கமும் பாஜகவினுடைய சூழ்ச்சியும் தானே தவிர அஇஅதிமுக உள்ளபடியே பலவீனம் பட்ட ஒரு கட்சி அல்ல. எனவே அவர்கள் தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்றால் அவர்கள் ஒன்றிணைந்து அடுத்த ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக தமிழ்நாட்டில் உருவாக வேண்டும் என்றால் இப்பொழுது திருமதி சசிகலா நடராஜனும் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் எடுக்கக்கூடிய அந்த முயற்சியை இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரவேற்று அந்த அடிப்படையில் அவர் அவருடைய நிலையை தக்க வைத்துக் கொள்ளலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. அவர் ஒரு சிறந்த ஒரு ஆளுமையாக நிரூபித்திருக்கிறார், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அஇஅதிமுக மறுபடியும் ஒரு முழுமையான ஒரு எதிர்கட்சியாகவும் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாகவும் செல்வி ஜெயலலிதா இருந்த காலத்தில் இருந்ததை போல ஆக வேண்டும் என்றால் நிச்சயமாக சசிகலா ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து இபிஎஸும் மறுபடியும் இன்னும் சொல்ல போனா டிடிவி தினகரன் கூட முன்னே முன் வந்து எல்லோரும் ஒன்றிணைந்து தான் அதை சாதிக்க முடியும். அவ்வாறு ஒரு அப்படி அப்படி ஒரு முயற்சிக்கு வந்துட்டு இன்றைக்கு ஓபிஎஸ் வித்துட்டு இருக்கின்றார்கள் என்றால் அந்த முயற்சி தொடர வேண்டும். தொடர்வதுதான் அஇஅதிமுகவிற்கு நல்லது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். இத்துடன் தொடர்.